ஸோ நம்ம கமல் சாரோட தக் லைஃப் படம் பார்த்தீங்கன்னா ஜூன் 5 ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லாஸை ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம kamalhaasan sir வந்து என்ன முடிவு பண்ணியிருந்தார் அப்படின்னா, இந்த படத்தை வந்து வேற ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நம்ம நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான்ல இருந்தார். அதுக்கப்புறமா மறுபடியும் வந்து அவர் சேஞ்ச் பண்ணிட்டு இந்த படத்தை வந்து நானே ப்ரொடக்ஷன் பண்ணுறேன், ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல் RKFIலே இந்த படத்தை பண்ணுறேன் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த படத்தில் வந்து நடிச்சார். பட் நம்மளோட ஒரு பேட் சாய்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிரத்னம் சூஸ் பண்ணது அப்படி தான். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய படங்கள், அதாவது இதுக்கு முன்னாடி வந்துருந்த நாயகன் படத்துக்கு அப்புறமா சில படங்கள் வந்து பண்ணார். எந்த படமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு ரீச் கொடுத்துச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு நார்மலான ரீச் தான் கொடுத்துச்சு எல்லா படமுமே. பட் மணிரத்னம் எதுக்கு சூஸ் பண்ணார் அப்படின்னு தெரியல. ஏற்கனவே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தோல்வியாகவே கொடுத்துட்டு வராரு. அதுவும் இல்லாமல் செக்கச்சவந்த வானம் படத்தை எந்த அளவுக்கு எதிர்பார்த்து ரிலீஸ் பண்ண ஒரு படம் தெரியும். ஸோ கதைக்கு பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸே கொடுக்கல, கேரக்டர்ஸ்க்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ட்ரோ, அவங்களோட ஸ்டோரி ரிவீல் பண்ணுறதுக்கே இவ்வளோ நேரம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு படத்தை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சொதப்பி வச்சிருந்தாரு. ஸோ இவர் வந்து வேற டேரக்டர் கூட ட்ரை பண்ணியிருந்தா கூட நல்லாயிருக்கும். I think H Vinoth sir கூட வந்து ட்ரை பண்ணியிருந்தா கூட நல்லாயிருக்கும். ஏன்னா அவரும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு கதை சொல்லி கமல் சாருக்காக ரெடியாக இருந்தார் ஒரு படத்தை பண்ணுறதுக்காக. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா மணிரத்னம் சார் கூட ஜாயின் பண்ணி இந்த படத்தை பண்ணது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லலாம் கைஸ். ஸோ இனிமேல் அது நல்ல ஸ்டோரியை கேட்டு பண்ணணும். பட் இந்த மாதிரி மணிரத்னம் டேரக்டர் கூடலாம் பண்ணக்கூடாது. புதுசாக வர டேரக்டருங்களே பார்த்தீங்கன்னா நல்ல படங்களே பண்ணுறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கியோட விக்ரம் 3 இந்த படம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம kamalhaasan சாரோட தக் லைஃப் படத்துலேருந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கவரி கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 56 கோடியிலேருந்து 60 கோடி வரைக்கும் லாஸ் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது தக் லைஃப் படம். இன்னும் வந்து என்ன ரிப்போர்ட் வருது, படத்துக்கான இந்த பிஸ்னஸ், பாக்ஸ் ஆஃபீஸ் இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.